1000 செவிகள் திறக்கும், 1000 கண்கள் விழிக்கும். ஒரே அணு அசைய 1000 கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் 18, 19, 20 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு சுழல் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
Kaathuvaakula Rendu Kaadhal, ஹே Kaathuvaakula Rendu Kaadhal.
நீ ஏன் அப்படி சொன்னன்னு கூட எனக்கு தெரியும் சரவணா. ஈஸ்வரியோட அண்ணனை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் தானே. நீ எனக்கு வந்த சம்பந்தத்தை இப்படி ஒரு பொய்ய சொல்லி கெடுத்து விட்ட.
ரம்யா, நான் அப்படி எதுவும் சொல்லல. உன்னை பொண்ணு பார்க்க வந்தாங்கங்கிற விஷயமே நீ சொல்லிதான் இப்ப எனக்கே தெரியுது.
போதும் சரவணா, போதும். இதுக்கு மேலையும் நீ சொல்றதெல்லாம் கேட்டு ஏமாற நான் தயாரா இல்ல. ஆல்ரெடி நான் நிறைய ஏமாந்துட்டேன், போதும். ஆக்சுவலா எனக்கே அவங்க பொண்ணு பார்க்க வந்ததுல விருப்பம் இல்லதான். பொய் சொல்லிதான் அப்பா என்ன கோயிலுக்கே கூட்டிட்டு வந்தாரு. ஒருவேளை அவங்க கல்யாணத்தை பத்தி பேசியிருந்தாலும் நான் வேண்டாம் தான் சொல்லிருப்பேன். உன்னால அந்த வேலை மிச்சம் ஆயிடுச்சு. அதை விட நீ எனக்கு செஞ்சிருக்கிற இன்னொரு பெரிய நல்லது என்ன தெரியுமா? இனி யாருமே என்ன பொண்ணு கேட்டு வர மாட்டாங்க. இன்னொருத்தன் லவ் பண்ண பொண்ண மருமகளா ஏத்துக்கிறதுக்கு யார் ரெடியா இருக்கா சொல்லு? நான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்த்தது உன் ஒய்ஃப்ங்கிற உறவு. ஆனா நீ எனக்கு கொடுத்திருக்கிறது நான் ஒரு ஒழுக்கம் கெட்டவங்கிற பேரு. நல்லா இருக்கு சரவணா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அப்பாவும் இந்த கல்யாண பேச்செல்லாம் எடுக்க மாட்டாரு. அப்படியே எடுத்தாலும் எவனும் என்ன கட்டிக்க வர மாட்டான். நான் பாட்டுக்கு ஃப்ரீயா எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துப்பேன். எல்லாமே உன்னாலதான் சரவணா. ரொம்ப thanks அதுக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு புரியல, எப்படி சரவணா காதலிச்ச பொண்ண பத்தி இன்னொருத்தர்கிட்ட தப்பா சொல்ல உனக்கு மனசு வந்துச்சு? உடம்பு கூசலையாடா உனக்கு? அப்படின்னா அந்த அளவுக்கு ஈஸ்வரியும் அவ ஃபேமிலியோட சந்தோஷமும் தான் உனக்கு முக்கியம். அதுக்காக யார்கிட்ட வேணாலும் நான் ஒரு நடத்த கெட்டவன் சொல்லுவேன்ல. இதுல அவன் அண்ணன் ரொம்ப நல்லவன், நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சர்டிபிகேட் வேற குடுக்கற. நீ சொன்னா நான் உடனே தலைய ஆட்டிக்கிட்டு அவன் அண்ணனை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நீ நினைச்சியா? ஏண்டா நீ காதலிச்ச பொண்ண உன் மச்சானுக்கு ஒய்ஃபா கொண்டு வரணும்னு நினைக்கிறியே, வெக்கமா இல்ல உனக்கு?
வாங்க வாங்க வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சரி உட்காருங்க. ரேணு, தண்ணி எடுத்துட்டு வா.
இதோ வரேண்ணே. இந்தாங்க.
ம்,
அண்ணா அண்ணியெல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
ம், என்னண்ணே திடீர்னு நம்ம வீட்டு பக்கம்?
சரவணனை பார்க்க தான்.
அண்ணனை பார்க்கவா? அவர் உங்க வீட்டுல இல்ல இருக்காரு.
இல்லையே, இன்னைக்கு ரேணுகாவுக்கு ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு சொன்னாப்லையே.
எனக்கா? அப்படி எதுவும் இல்லையே.
அப்படிதான் சரவணன் சொல்லிட்டு வந்தாப்புல. அதான் செலவுக்கு ஏதாவது பணம் தேவைப்படும்னு அப்பா என்கிட்ட கொடுத்து அனுப்பி வச்சாரு. நீங்கள் என்னடானா இன்னைக்கு அப்பாயின்மெண்ட்டே இல்லைன்னு சொல்கிறீங்க?
ஆமாங்க, அப்படி எதுவும் இல்ல. டாக்டர் ஒரு வாரம் ஊர்ல இல்லைன்னு தான் சொல்லிருக்காங்க.
அப்ப ஏன் அண்ணன் அப்படி சொன்னுச்சு? ஒண்ணுமே புரியலையே.
ஆமாண்ணே.
சரி விடுங்க, மாப்பிள்ள வேற ஏதோ ஒரு நினப்பில் சொல்லியிருப்பாப்புல. நீங்கள் அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணுறீங்களா?
ம்.
நானே அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுறேன்.
உன்னதாண்டா கேக்குறேன், பதில் சொல்லு.
ரம்யா,
அண்ணா எங்க இருக்கீங்கண்ணா?
நான் வெளில இருக்கேன் ரேணுகா, அப்புறம் கூப்பிடுறேன்.
சரிண்ணே. அண்ணன் ஏதோ பிஸியா இருக்கு போல, வெளியில இருக்குன்னு சொல்லி போனை கட் பண்ணிடுச்சு.
ஏய் லூசு, வெளியில இல்ல, அண்ணன் கோயில்ல தான் இருக்கு. பின்னாடி மணி சத்தம் கேட்டுச்சுல, நீ கவனிக்கலையா?
ஆமா.
சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், அதான் போனை கட் பண்ணிருச்சு போல.
சூப்பர் தம்பி, பயங்கர ஷார்ப்பான ஆளாக இருக்கீங்க.
அதானே IAS brain.
சரி அப்போ நான் கிளம்புறேன். சரவணனை பார்த்து பேசிக்கிறேன்.
ம்,
இருங்க, அம்மா கடைக்கு போயிருக்காங்க. அவங்க வந்ததை பார்த்துட்டு போயிடுங்க.
பரவாயில்ல, ஒரு அவசர வேலை இருக்கு, இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கிறேன். வரமா?
சரிங்க.
வரம்பா ஐஏஎஸ்.
சரிண்ணா வாங்க. எப்படி அண்ணா கோயிலில் தான் இருக்குன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சேன் பாத்தியா?
ம், பரவாயில்ல, உனக்கும் மூளை இருக்கு.
ம்.
ஆனா இன்னைக்கு எந்த விசேஷ நாளும் இல்லையே. அண்ணன் எதுக்கு கோயிலுக்கு போயிருக்கு?
என்ன ரம்யா, இந்த அளவுக்கு தான் நீ என்னை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கியா? உன்னை பத்தி நான் எப்படி இன்னொருத்தர்கிட்ட தப்பா சொல்லுவேன்? அவ்வளோ கேவலமானவனா நான்? நிஜமாவே உன்னை பொண்ணு பார்க்க வந்த விஷயத்தை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது ரம்யா. ஒருவேளை நிஜமாவே என்னை கூப்பிட்டு விசாரிச்சிருந்தாலும் நான் உன்னை பத்தி நல்ல முறையாக தான் சொல்லியிருப்பேன்.
தெரிஞ்சோ தெரியாமலோ நான் உன்னை காயப்படுத்திட்டேன். அதுல இருந்து நீ மீண்டு வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லபடியா வாழ்ந்தா அது எனக்கு தான் பெரிய சந்தோஷம். கரெக்டு தான், நீ சொன்ன மாதிரியே நான் உனக்கு செஞ்சது துரோகம்தான். ஆனா இது பாவம். நான் ஒரு நாளும் அதை உனக்கு பண்ண மாட்டேன்.
டேய், ரொம்ப நடிக்காதடா. இதுக்கு மேலையும் நீ சொல்றதெல்லாம் என்ன நம்ப சொல்றியா? நீ ரொம்ப நல்லவன்னு உன் பொண்டாட்டியும் அவ குடும்பத்துல உள்ளவங்களும் வேணா நம்பலாம். ஆனா எனக்கு தெரியும் நீ யாருன்னு. அவங்கள ஏமாத்துற மாதிரி என்னையும் ஏமாத்தலாம் நினைக்காத. கேவலம் பணத்துக்காக தான் என்னை விட்டுட்டு ஈஸ்வரிய கல்யாணம் பண்ணேன்னு உன் வாயாலே நீ சொன்னதுக்கு அப்புறம் நான் எப்படிடா உன்னை நம்புவேன்? நீ என் மேல வச்சிருந்தது லவ்வே இல்ல, நான் உன்னை டார்ச்சர் பண்ணதுனால வந்ததுன்னு நீ சொன்னப்போவே நான் சுக்கு நூறா உடைஞ்சு போயிட்டேன்டா. அப்படின்னா ஒவ்வொரு நாளும் என்ன லவ் பண்ற மாதிரி நீ பொய்யா நடிச்சிட்டு இருந்திருக்க. அப்புறம் எப்படிடா நீ சொல்றதெல்லாம் நான் உண்மைன்னு நம்புறது?
ஐயோ ரம்யா, நான் அன்னைக்கு இருந்த சூழ்நிலை அந்த மாதிரி, அதான் உன்கிட்ட அப்படி சொன்னேன்.
ஓ, அப்படின்னா நீ என்ன உண்மையாதான் லவ் பண்ண, அப்படிதானே? சரி, அப்புறம் எதுக்கு உண்மையா லவ் பண்ண பொண்ண வேண்டான்னு சொல்லிட்டு வேற ஒருத்தி கழுத்துல தாலி கட்டின? சொல்லு சொல்லு சரவணா,
எல்லாத்துக்கும் காரணம்
ஏன் நிறுத்திட்ட? சொல்லு, எல்லாத்துக்கும் காரணம் என்ன சொல்லுடா.
ஆமா ரம்யா, எல்லாமே ஏன் தப்பு தான். எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். காதலை விட காசு தான் எனக்கும் என் குடும்பத்தோட எதிர்காலத்துக்கும் முக்கியம்னு பட்டுச்சு. அதான் அப்படி ஒரு முடிவெடுத்தேன். போதுமா? நீ சொன்ன மாதிரியே நான் உனக்கு மோசமானவன் தான், கெட்டவன் தான், நம்பிக்கை துரோகி தான். விடு. ஆனா உன்னை பத்தி நான் யார்கிட்டையும் தப்பா சொல்லல ரம்யா. அதை நம்புறதா வேணாங்கிறத நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ.
பரவாயில்ல, இப்பவாது உன் வாயில இருந்து உண்மை வந்துச்சு, அதுவே எனக்கு போதும். இனி என் லைஃப்ல எதுக்காகவும் என் முன்னாடி வந்துடாத. உன் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. Good bye.
துரைதான்ப்பா.
ஸ்பீக்கர்ல போடு.
துரை,
அப்பா கிட்ட கொடு.
ஸ்பீக்கர்ல தான் இருக்கு, சொல்லு.
அவன் நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டான்டா.
ஏன், என்னாச்சு?
அந்த முட்டா பையன் நம்மள்ட்ட பொய் சொல்லிட்டு யாரை பார்க்க வந்திருக்கான் தெரியுமா? அந்த ராஜசேகர் பொண்ணு, அதான் அந்த ரம்யா, அவளை பார்க்க தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கான். ரெண்டு பேரும் கோயில்ல கதை கதையா பேசிட்டு இப்பதான் கிளம்பி போறாங்க. இதுக்குதான் ஊர் பேர் தெரியாத கண்டவனுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்காதீங்கன்னு சொன்னேன். கேட்டாரா அவரு? பொண்ணு ஆசைப்பட்டதுன்னு சம்மந்தம் பேசினார்ல. இப்ப சந்தி சிரிக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டான் பாத்தீங்களா?
கேட்டிங்களாப்பா? தங்கச்சி ட்ரீட்மெண்ட்னு பொய் சொல்லிட்டு யாரை பார்க்க போயிருக்கான்னு? அவளோட இவனுக்கு என்னப்பா பேச்சு? அதுவும் நமக்கு தெரியாம.
டேய் இருடா, நீயா ஒரு முடிவுக்கு வராத.
ஏமா உனக்கு புரியலையா? சின்ன வயசுல இருந்தே அவங்க ரெண்டு பேருக்கு ஒருத்தர் ஒருத்தர் தெரியும். கண்டிப்பா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கு.
உங்களுக்கு தான் அவளை சின்ன வயசுல இருந்து தெரியும்ல. அவ யாரையாவது லவ் பண்றாளான்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்கா? அவ மனசுல அப்படி யார் தாங்க இருக்கா? எங்க எங்க
நல்லவ மாதிரி நடிச்சு நம்மளை நல்லாவே ஏமாத்திருக்கான். இதுல அவனுக்கு தொழில் வச்சு கொடுக்குறேன்னு துடிச்சிட்டு இருக்கீங்க நீங்க.
தம்பி, உன் கோவம் புரியுது. முதல்ல மாப்பிள்ள அந்த பொண்ண எதுக்கு போய் பார்த்தாரு, என்ன விஷயம் பேசினாருன்னு விசாரிப்போம். மத்ததெல்லாம் அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
ஏமா, நம்ம கிட்ட எல்லாம் பொய் சொல்லிட்டு போய் அவளை பார்த்துருக்கான். அது எதுவா இருந்தா நமக்கு என்ன? இந்த கல்யாணத்துல எங்களுக்கு பெருசா விருப்பம் இல்லைனாலும் ஏதோ தங்கச்சிக்காக பல்ல கடிச்சுக்கிட்டு பொறுமையா இருக்கும். இதுக்கு மேலேயும் நம்மளால இருக்க முடியாது. என்னைக்கு அவன் என் தங்கச்சிக்கு துரோகம் பண்ணணும்னு துணிஞ்சானோ இதுக்கு மேல அமைதியா இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. தயவு செஞ்சு நீங்க யாரும் இதுல தலையிடாதீங்க. டேய் துரை, லைன்ல தானே இருக்க நீ?
ஆமா சொல்லு.
நான் இப்போவே நம்ம ஆளுங்களோட வரேன். அவன் வீட்டுக்கு போய் உண்டுலன்னு பண்ணிட்டு என்ன சொல்ற?
இப்ப சொன்னியே இது ஆம்பளை கழகு. இன்னும் 1.5 மணி நேரத்துல நீ கிளம்பி வர. அப்படி நீ லேட் பண்ணா நான் தனியாவே போய் அவன் தலையை வெட்டி கொண்டு வந்துகிட்டு இருப்பேன்.
அப்படி சொல்லு. தோ இப்ப கிளம்பிட்டேன்.
அண்ணா உட்காருண்ண. யாரும் அந்த ஆளை எதுவும் செய்யக்கூடாது. அமைதியா இருங்க. அவர் இங்க வரட்டும்.
என்ன பேசுற ஈஸ்வரி? அவன் உன்னை ஏமாத்திருக்கான்.
கரெக்டு. நான் தானே ஏமாந்திருக்கேன். அப்போ அதுக்கான தண்டனைய நான் தானே கொடுக்கணும். என்கிட்ட பொய் சொல்லிட்டு போன அந்த முகத்தை நான் நேருக்கு நேர் பார்க்கணும். மனசுல அவளை வச்சுக்கிட்டு தான் ஏன் கழுத்துல தாலி கட்டினியான்னு நாக்கு புடுங்குற மாதிரி கேட்கணும். அதுக்கப்புறம் நானே அந்த ஆளு தலைய வெட்டி வைக்கிறேன். தங்கச்சிக்காக அதை ஏத்துக்கிட்டு நீங்க ஜெயிலுக்கு போனா போதும். கூட பிறந்தவளுக்காக இத கூட செய்ய மாட்டீங்களா?
இதெல்லாம் வேண்டாத வேலை ஈஸ்வரி, நீ விடு. இதை நாங்க பாத்துக்கிறோம்.
டேய், அவ தான் சொல்றாள்ல, புரியலையா உனக்கு? முதல்ல அவன் இங்க வரட்டும், அதுக்கப்புறம் என்ன செய்யணுமோ அதை செய்வோம். நீங்க பாட்டுக்கு எதையாவது ஒன்று செஞ்சு தொலைச்சிடாதீங்க.
என் பொண்ணு ஆசைப்பட்டுச்சேன்னு பார்த்து பார்த்து இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன். அவளுக்கே அவன் துரோகத்தை பண்ணி வச்சிருக்கானா? வேடிக்கை பார்க்கறதுக்கு உங்க அப்பா ஒன்றும் வெறும் பையன் கிடையாதுடா. டேய், முதல்ல சரவணன் வரட்டும், மற்றதை அப்புறம் பார்த்துக்குவோம். முதல்ல துரையை கிளம்பி வர சொல்லு. சொல்கிறேன்ல, வர சொல்கிற அவனை.
துரை
கேட்டுச்சு கேட்டுச்சு, வந்து தொலைகிறேன்.
ஈஸ்வரி, கொஞ்சம் தண்ணி கொண்டு வரியா?
கேக்குறாருலம்மா, கொண்டு வந்து கொடு.
அப்புறம் மாப்பிள்ள, தங்கச்சியை கூப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னு சொன்னீங்களே, போன வேலை நல்லபடியாக முடிஞ்சதா? டாக்டர் என்ன சொன்னார்? இன்னும் ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், பார்த்து பண்ணிக்கலாம்.
இந்தாங்க.
மாமா, அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன மாப்பிள்ள?
நான் ஒன்றும் ரேணுகாவோட ட்ரீட்மெண்ட் விஷயமா ஊருக்கு போகல மாமா.
அப்படிதானே மாப்பிள்ள சொல்லிட்டு போனீங்க?
நான் சொன்னது பொய். நான் ஊருக்கு போனது என் முதலாளியோட பொண்ணு ரம்யாவை பார்க்க தான் மாமா.
அட பாவிங்களா, நான் பொய் சொல்லிட்டு போறேன்னு சந்தேகப்பட்டு என்னை செக் பண்ண இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? எப்படியும் இவன் நாம ரம்யாவை பார்த்து பேசுனதை வீட்டில் சொல்லிடுவான். போனதும் பஞ்சாயத்து இருக்கும். இதை வேற மாதிரி தான் டீல் பண்ணணும்.
ஏங்க, நீங்க எதுக்கு போய் ரம்யாவை பாத்தீங்க?
கல்யாண விஷயம் பேசதான். நேற்று நைட்டு நீ தானே சொல்லிட்டு இருந்த, எங்க அண்ணனுக்கு என்ன குறைச்சல், எதுக்காக முதலாளி இந்த கல்யாணத்தை வேணான்னு சொல்றாருன்னு. நைட்டு ஃபுல்லா என் மைண்டில் அதுதான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ரெண்டு பேருதும் நல்ல குடும்பம்தான், இந்த சம்பந்தம் அமைஞ்சா நல்லா இருக்குமேனு தோணுச்சு. அதான் என் முதலாளியோட பொண்ணை பார்த்து மனோகர் ரொம்ப நல்ல டைப்பு, அவரை கல்யாணம் பண்ணா உங்க எதிர்காலம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வரேன். அதுவும் இல்லாம அவங்கள நீங்க பொண்ணு பார்க்க வரும்போது தான் என்ன பார்த்தீங்க. அதனால தான் இன்னைக்கு நமக்கு கல்யாணம் நடந்து எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அந்த நன்றி உணர்ச்சியும் என் மனசுல இருந்துச்சு. ரெண்டு பேரோட குடும்பத்துக்கும் நான் பொதுவானவனா இருக்கிறதால எப்படியாவது பேசி இவங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு நினைச்சேன். அந்த எண்ணத்துல தான் ரம்யாவை பார்த்து பேச போனேன்.
கல்யாண விஷயம் தானே பேச போனீங்க, அப்ப அதை சொல்லிட்டே போயிருக்கலாம்ல. என்னத்துக்கு தங்கச்சி ட்ரீட்மெண்ட்டுன்னு போய் சொல்லிட்டு போகணும்?
சொல்லியிருந்தா என்னை போக விட்டுருப்பீங்களா? சொல்லுங்க. இந்த கொஞ்ச நாள்லையே உங்க எல்லாருக்கும் எந்த அளவுக்கு சுய கௌரவம் இருக்குங்கிறத நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். என் கூட நடந்த ஒரு சின்ன மனஸ்தாபத்துக்கே எங்க வீட்டுக்குள்ள கூட வராம வாசல்லையே கிளம்பி போனீங்க. அவ்வளவு கௌரவம் பார்க்குற நீங்களா நடந்ததை மறந்துட்டு போய் போய் சம்மந்தம் பேசிட்டு வான்னு என்னை அனுப்பி வைப்பீங்க? அதனால தாங்க நான் பொய்யா ஒரு காரணம் சொல்லிட்டு போனேன். ஒருவேளை நான் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டிருந்தா வேணான்ங்கிற பதில் தானே உங்ககிட்ட இருந்து வந்திருக்கோம். என்ன ஈஸ்வரி, நான் சொல்றது சரிதானே?
ஆ ஆ சரிதாங்க.
ஆனா நான் அப்படி கௌரவம்லாம் பார்க்குற ஆள் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுக்காக நான் இறங்கி போக கூட தயார் தான்.